ராமநாதபுரம் மாவட்ட சங்கத்தின் பகுதி தொடர்பாளர் ராஜலிங்கம் இருக்கிறீர்களா?
நீங்க ஒழுங்கா விடுங்க, நீங்க ஒழுங்கா விடுங்க. கொண்டு போய்.
வெளியூரில் வந்திருக்கின்ற அனைத்து பந்தய மாட்டு உரிமையாளர்கள், சாரதிகள் மற்றும் பந்தயக்காரர் ரசிகர்கள் அனைவருக்கும் கே துரைசாமிபுரம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக மாபெரும் அன்னதானம் நிறைவேறுவதால் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு அன்னதானத்தை சிறப்பித்து தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். கிராம பொதுமக்கள் சார்பாக மாபெரும் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் சாரதிகள் மற்றும் துணைச்சாரதிகள் மற்றும் பந்தய மாட்டு உரிமையாளர்கள், பந்தயக்காரர் ரசிகர் பெருமக்கள் அனைவரும் தவறாமல் அன்னதானத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்து தரும்படி கேட்டுக்கொள்கிறார். நடக்க இருக்கின்ற தேர்ச்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14. மொதல் மாடு கொடி அசைந்து கொண்டு வருகிறேன். அழைச்சிட்டு வாங்குறியா? போட்டு போட்டு மைக் வண்டி போட்டா, மைக் வண்டி போட்டா, மைக் வண்டி போட்டு போட்டு டிரைவர் இழுத்துரு இழுத்துரு என்ன ஆகணும்? இதான் ஸ்பீடா பாக்குறது. போட்டுமே போட்டுமே மைக் வண்டி போட்டுமே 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 போட்டுமே. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் கே துரைசாமிபுரம் பரிவார தெய்வங்களுக்கான நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சேஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தினால் ஒன்றல்ல இரண்டல்ல கொஞ்சம் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 ஜோடி காளைகள், 14 ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீர காளியம்மன் துணை துஷார் திருமாறன் முருகேசன் கொப்பு சித்தாப்பட்டி, கொப்பு சித்தாப்பட்டியா. முதல் இடங்களை விருப்பதற்கு துத்தினத்த முத்தா, வெள்ளவர்ஜாம்பட்டி எல் ராஜா, கூரப்பனா, சக்கமால்புரம் செல்வமா, கேடி மணியா, கேடி மணியா, ஆப்பனூர் ராஜலிங்கமா, என்டிப்பட்டி சரவணா, ஜக்கமால்புரம் செல்லசாமியா, அரியநாயகிபுரம் செல்வமா. கடுமையான போராட்டம். 14 கோடி அனை கொஞ்சம் போட கால நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சின கன்றுகளோ குதிரைகளோ அந்த வருட ஒன்றுனா பிரபலனா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வைஜெயந்தி, வைஜெயந்தி கே சுப்பையாபுரம். அழகர் மலையான் துணை கருப்பசாமி தங்கமால்புரம் வைஜெயந்தி கே சுப்பையாபுரம் முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளமரசாம்பட்டி எல்ராஜ், வெள்ளமரசாம்பட்டி எல் ராஜா, சக்கமால்புரம் செல்வமா, வெள்ளமரசாம்பட்டி எல் ராஜா, சக்கமால்புரம் செல்வமா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு கிங் ஏறிக்கியா கிங் சாலர் ரைட் ரைட் அருங்க. முதலாவதாக எம் எஸ் கமலா சக்கமால்புரம் பீமன் ஆட்டி வியாபாரி அகிலாண்டபுரம் அகிலாண்டபுரம் அகிலாண்டபுரம். இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு துசான் திருமாறன் முருகேசன் கொப்புச்சித்தா பட்டியா வைதேதி கே சுப்பையா புரமா. கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா ஜக்கமால்புரம் பீமன் ஆட்டி வியாபாரி அகிலாண்டபுரம் அகிலாண்டபுரம்.
ஓடிக்க மாட்டேன்.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது துசான் திருமாறன் முருகேசன் கொப்புச்சித்தா பட்டி கொப்புச்சித்தா பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினத்த முத்தா. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கிறார் வைத்தேந்தி கே சுப்பையாபுரம். மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதியா வெள்ளமருத்தாம்பட்டி எல்ராஜ். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது நல்லுசாமி கருமூட்டை வியாபாரி மஞ்சு புத்து கூட நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை கணேசமூர்த்தி மேல்மாந்தாய். கருமூட்டை வியாபாரி நல்லுசாமி கணேசமூர்த்தி பாக்கு வெட்டி பாக்கு வெட்டியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா எம் எஸ் கமலா தங்கமால்புரம் தங்கமால்புரம்.
ஓடி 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 ஓடிக்க.
சீமன் ஆட்சி வியாபாரி அகிலாண்டபுரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வீர வாலியம்மன் துணை துசான் திருவாரன் முருகேசன் கொப்புச்சி தாபட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி சுத்திரத்தம் முத்தா. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வைஜயந்தி கே சுப்பையாபுரம் வைஜயந்தி கே சுப்பையாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ள மரத்தாப்பட்டி எல்றார். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மஞ்சு போன நினைவாக கணேசமூர்த்தி மேல் மாந்தையா எட்டிப்பட்டி சரவணனா எட்டிப்பட்டி சரவணனா சூரப்படா சக்கமால்புரம் செல்வமா சுத்தினத்த முத்தா.
கொஞ்சம் ஓடிக்க லைட்டு. அப்படி.
கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். அரியநாயகிபுரம் செல்வமா முதல் இடங்களை பிடிப்பதற்கு காலை நேர பொழுது கடுமையான காட்சினை 14 ஜோடி காலைகளும் ஒண்ணுக்கு தான் ஒண்ணுக்கு தான்.
ஆ ஆ
M S Kamala M S Kamala Thangamalpuram Thangamalpuram Bheeman ஆட்சி வியாபாரி அகிலாண்டபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வ துணை சாரதி சிங். இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு இளம்பருதி நினைவாக இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இளம்பருதி நினைவாக தேனி மாவட்டம் கம்பம் பெரியாண்டவனை கொட்டி பரப்புதல் கொட்டி பரப்புதா. சக்கமால்புரம் செல்வமா எட்டிப்பட்டி சரவணனா அரியநாயகிபுரம் செல்வமா சூரப்புறா.
போட்டோம்.
கடுமையான போராட்டம். முதல் இடத்துக்காக வச்சே ஒண்ணு. தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா கடுமையான போராட்டம்.
செல்வம் அரியநாயகிபுரம் செல்வம்.
வாங்கிட்டாங்க, கொடி வாங்கிட்டாங்க. கொடி வாங்கலண்ணே, கொடுங்க, கொடுத்து விடுங்கண்ணே. வருகிறார்.
இடம் இடம் போயிரு. ஆமா, போயிட்டு போட்டு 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 போட்டு. இதில் இறக்கி போ. இதில் இறக்கி, சும்மா இறக்கி போடு. மாடு ஓடி ஓடி ஓடி.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீர வாலியம்மன் துணை துஷார் திருவாரூர் முருகேசன் புத்துட்டாப்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதியார் முத்து துணை சாரதி கச்சேரி தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரம் கலாய்
மதான் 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 மாடு. முன்னாடி மாடு காட்டு வந்துருமா? காட்டு வந்துருமா?
சாரதி அரியநாயகிபுரம் செல்வம் துறைசாரதி ராமச்சந்திராபுரம் சரவணன். அடே அடே வண்டி ஓரப்பட்டு செல்வனே செல்வனே முன்ன போனே, செல்வனே முன்ன போனே. முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்ன போகணும். முதல் மாடு முத்துப்புற சங்கம்பட்டி, முத்துப்புற சங்கம்பட்டி, சங்கம்பட்டி அரியநாயகிபுரம் செல்வம் துறைச்சாறு ராமச்சந்திராபுரம் சரவணன். முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்ன போற மாடு தான் முதல் மாடு. மைக் வண்டிக்கு முன்ன போற மாடு தான் முதல் மாடு. முத்துப்புற சங்கம்பட்டி சங்கம்பட்டி சங்கம்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வம் துறைச்சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா எம் எஸ் கமலா சக்கமாபுரம், எம் சக்கமால்புரம் பீம நாட்டு வியாபாரி, பீம நாட்டு வியாபாரி அகிலாண்டபுரம்.
போட்டு போட்டு தள்ளி போட்டான் மனோஜ். இல்லை விட்டுரு, வலது பக்கம் ஏறி விட்டுரு,
ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் துணை சாரதி கிங். மூன்றாவது
விட்டுரு விட்டுரு மாடு போ.
மூன்றாவது வீர செல்வம்.
ஓய்
நாலாவது இடத்துக்கு 4 ஜோடி காளைகள், 4 ஜோடி காளைகள். மயில் என்ன பேர் போட்டது? மயில் என்ன பேர் போட்டது? மயில் என்ன பேரு இதுல பதிவு இல்லை. ஒரே வாட்டி பொம்மை தொலைப்பு அமைச்சர் என்றாங்க. சரவணி மயில் என்ன பேர் போட்டது? பட்டாணி நினைவாக முகில சின்ன கவுண்டருக்கு துரைசாமிபுரம் வீர முனியசாமி ஊராட்சி மன்றத்தில் இணைந்துள்ளார். குமரவேல் ஆடியோ இணைந்து நான்காவதாக மைக் வண்டிக்கு முன்ன போற மாதிரி தானே மொதல் மாடு முத்துபுர சங்கம்பட்டி, முத்துபுர சங்கம்பட்டி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார். இரண்டாவது வந்து இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு வீரகாளியம்மன் துணை துசான் திருமாறன் முருகேசன் கொப்புச்சித்தான் பட்டியா. கடுமையான போராட்டம் முதல் இடங்களை பிடிப்பதற்கு. மைக்கு வண்டிக்கு முன்ன போற மாதிரி தானே முதல் மாடு, மைக்கு வண்டிக்கு முன்ன போற மாதிரி தான் முதல் மாடு. யார் ஓட என்ன ஏன் வர்றா?
கொஞ்சம் தள்ளி ஓடிக்க மனோஜ்.
மனையை பிடிச்சு கிடக்கு தானே, ஏன் வர்ற? நிப்பா ரெண்டுக்கா ரெண்டுக்கா. முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா மைக் வண்டிக்கு முன்ன போற மாதிரி தான் முதல் மாடு. முத்து சங்கம்பட்டி, சங்கம்பட்டி முதலாவதாக தனியா எல்லையில போய் அவுத்தாச்சுனா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது, இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா இரண்டாவது வீரகாளியம்மன் துணை குசான் திருமாறன் முருகேசன் கொப்புச்சித்தாம்பட்டியா. போட்டி வருகின்ற சாரதி துத்தினத்த முத்து, துத்தினத்த முத்து துணை சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா எம் எஸ் கமலா சக்கமால்புரம் பீம நாட்டு வியாபாரி அகிலாண்டபுரம், அகிலாண்டபுரம் சக்கமால்புரம் செல்வமா துத்தினத்த முத்தா மைக்கண்டிக்கு முன்ன போய் அவுத்த மாதிரி தான் மொதல் மாடா. தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட முத்துபுர சங்கம்பட்டி, முத்துபுர சங்கம்பட்டியா.
மனோஜ் போட்டு மனோஜ் தள்ளி போடு.
இரண்டாவது வீரகாளியம்மன் துணை துஷார் திருமாறன் கொப்புச்சித்தாம்பட்டி முருகேசன் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக எம் எஸ் கமலா சக்கமால்புரம் பீமன் ஆட்சி வியாபாரி அகிலாண்டபுரம், அகிலாண்டபுரம். துத்தினத்த முத்தா சக்கமால்புரம் செல்வமா. போட்டு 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 துத்தினத்த முத்து இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. வீரகாளியம்மன் துறை துஷார் திருமாறன் முருகேசன் கொப்புச்சித்தாம்பட்டி. மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற காளைகள் எம் எஸ் கமலா சக்கமால்புரம் பீம நாட்டி வியாபாரி அகிலாண்டபுரம். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா வீர முனியசாமி ஊராட்சி மன்றத்தில் இறங்கக்குளம் முகிலன் சின்ன கொண்ட துரைசாமிபுரம். தம்பி ஓடாத மயிரணம் ரெண்டு தினேஷ் தினேஷ் ரெண்டு ரெண்டு. சரி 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 ரைட் ரைட்டு. நான்காவது பரிசை தட்டி சென்ற காலையில் வீர முனியசாமி ஊராட்சி மன்றத்தில் இணைந்துள்ளார். நடந்து முடிந்த பந்தயத்தில் முதல் பரிசை தட்டி சென்ற காலைகள் முத்துப்பூர் சங்கம்பட்டி.
ஏய்.